ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா பூனை, அந்த பில்லிக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து கண்ட்ரி ஜெர்மனி, அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க இங்கே வந்து எல்லாமே சீப்பாக இருக்கும்னு சொல்லி. அதனால் அங்கே வந்து வாங்கலாம், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் சீப்பாகவும் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் பில்லிக்கு கொஞ்சம் ஃபுட்டு அப்புறம் விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்கோம். கடையை பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது அதுக்கு தேவையான ஃபுட்டு, அதாவது வெட் ஃபுட்டு, ட்ரை ஃபுட்டு, அதுக்கு விளையாடுறதுக்கு உள்ள எல்லா திங்ஸும், அதாவது பால் இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆட்டணுன்னா அது ரொம்ப ஜாலியாக விளையாடும். அப்புறம் லிட்டர் பாக்ஸு, அப்புறம் அதில் போடுற அந்த சாண்டு, அப்புறம் அதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்குள்ள பவுல், அதெல்லாம் அந்த எய்த்தாப்பில் இருக்கிறதெல்லாம் லிட்டர் பாக்ஸுங்க. உள்ளே அவங்களே போய் டாய்லெட் யூஸ் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. அதில் வந்து நம்ம சாண்டை கொட்டி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்குன்னே உள்ள சாண்டு ஸ்மெல்லெல்லாம் வெளியில் வராது, அது மூடி வச்சுட்டு வந்துடும். அப்புறம் இந்த ஸ்கூப், லிட்டர் பாக்ஸ் க்ளீன் பண்ணுற ஸ்கூப் இது. இது வந்து அவங்களுக்குள்ள வீடு. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பெட்டு. இது வந்து இதெல்லாம் பேர்ட்ஸுக்கு. இது பூனைக்குள்ள பவுல் தான், சாப்பாடெலாம் போடுறது. இது வந்து லிட்டர் பாக்ஸ் தாங்க. இந்த ரைட் சைடு இருக்கிறதெல்லாம் வெட் ஃபுட்டுங்க, அவங்களுக்கு வெஜிடேரியன், அப்புறம் மீட்டில் உள்ளது, சாஸோட வித் ரொம்ப different types of wet food இருக்குது. ட்ரை ஃபுட்டுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் அவங்களுக்கு செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போய் நம்ம போட்டு, இது வந்து ஆக்சுவலாக லிட்டர் பாக்ஸில் போடுற சாண்டு இதுதாங்க. இதுதான் லிட்டர் பாக்ஸ்குள்ளே போட்டோம்னா அது வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிரும். அப்புறம் ட்ரை ஆனோன்னா நம்ம அதை ஸ்கூப்பால் எடுத்து அதுக்குன்னு கவர்லாம் இருக்குது, அதில் அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க வீட்டுக்குள்ளேயே பூனை வளர்க்குறது எவ்வளோ ஈஸிங்கிறது நான் அங்கே தான் போய் பார்த்தேன். இது அவங்களுக்குள்ள வீடுங்க. அப்புறம் இந்த குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள், அதில் வந்து அதோட நெயிலெல்லாம் ஸ்க்ராட்ச் பண்ணி நல்லா ஷார்ப் பண்ணிக்குது. இந்த இந்த மாதிரி அந்த ஹைட்டாக ஒரு குச்சியாக இருக்குது பாருங்கள், அந்த இடம் வந்து நல்லா ரஃப்பாக இருக்குது, நூல் மாதிரி நல்லா திக்காக சுற்றி வச்சுருக்காங்க. அதில் வந்து அதோட நெயிலை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி ஷார்ப் பண்ணிக்குது. இது எல்லாமே பூனைக்கு உள்ளது தாங்க இதெல்லாம். இதுதான் நெயில் ஸ்க்ராட்ச் பண்ணுற அந்த இது. இது ஃபிஷ்ஷுக்குள்ள நெட்டுங்க. இது வந்து அவங்களையெல்லாம் அழைச்சிட்டு போகிற வண்டிங்க அது. இதில் அவங்க உள்ளே உட்கார வச்சு வெளியில எல்லாம் கூட்டிகிட்டு போகலாம். இது எல்லாமே அவங்களுக்குள்ள பெட்டு தாங்க. பூனை நாய் ரெண்டுக்கும் உள்ளது தான் இது ஃபுல்லாகவே. இது அது அவங்களுக்குள்ள வீடு தாங்க அது.
பெட்டு வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது சின்னதாக இருக்கப்ப சின்ன சைஸு, அதான் பிள்ளைங்களை வளர்க்குற மாதிரி தாங்க. இது ஃபுல்லாக எல்லாம் பேர்ட்ஸுக்கு பேர்ட்ஸுக்கு உள்ளது தான். நெஸ்டெல்லாம் இருக்குது. இது எல்லாமே பெட்டு தாங்க. இதெல்லாம் இது வந்து டாகுக்கு உள்ளது. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, பார்க்க பார்க்குறப்பே தெரியுது பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக டாகுக்கு உள்ளது. இது வந்து டாகுக்கு உள்ள அவங்களுக்கு குளிச்சா தோட்டி விடுறதுக்கு டவல். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மனுஷங்களை விட யூஸ் பண்ணுறதை விட செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அவங்களுக்கு ஃபுட்டுக்கு உள்ள வெசல்ஸுங்க. இதெல்லாம் ஃபுட்டு அதில் வைக்கலாம். இதில் அதில் அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது அதில். இதெல்லாம் டாகுக்கு உள்ள ஃபுட்டுங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டேஸ்ட்டு தான் பிடிக்குமா. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை வாங்கி கொடுக்கணும். நம்ம ரெண்டு மூணு டேஸ்ட்டில் வாங்கி கொண்டு. இது க்ளீனிங் ப்ராடக்ட்டுங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து மீட்டெல்லாம் அரைச்சி எலும்பு மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதை வந்து கொடுத்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி சாப்பிடுமா. ரொம்ப நாளைக்கு அது அப்படியே போட்டோம்னா அது நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்குமா. அது வீணாகவும் போகாது போல. இங்கே குளிர் தானே, இங்கே டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிறதால இதெல்லாம் வீணாகவும் போகாதுங்க. இது எல்லாமே வெட் ஃபுட்டு தாங்க. இதெல்லாம் கேட்டுக்குள்ளது. சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு வந்ததில் எது என்னன்னே புரியல. ஆமாங்க, செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. வித்தியாசமாக இப்படி கேட்டு, நான் வந்து கேட்டு டாக்லாம் வளர்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். அவங்களுக்கு வாங்கிறதுக்கு இப்படி இவ்வளோ பொருட்கள் இருக்குது, இவ்வளோ பெரிய கடை இருக்குது. ஏதோ ஒரு ஃபுட்டு நம்மளாம் வீட்டில் சமைச்ச சாப்பாடை போடுவாங்க இங்கெல்லாம் நாய்க்கு பூனைக்கெலாம். ஆனால் அங்கே வந்து அதெல்லாம் போடவே மாட்டேங்கிறாங்க. வீட்டு சாப்பாடே கிடையாதுங்க. இந்த மாதிரி வாங்கி தான் போடுறாங்க. அது வந்து சிலர் வந்து தானே இந்த ஃபுட்டை செஞ்சு போடுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாக ஃபிஷ்ஷுக்குங்க. அதுக்கு போடுற மரம், அதுக்கு உள்ளே வைக்கிற செடிங்க, அப்புறம் அதுக்குள்ளே ஃபுட்டு, அதுக்குள்ளே ட்ராப்ஸு, மினரல்ஸ், விட்டமின்ஸ் என்னென்னவோ இருக்குங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் பண்ணுறதுக்கு ஃபிஷ்ஷுக்கும் அதே மாதிரி இருக்குது. மோட்ரு எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. ஃபிஷ்ஷுக்கு, கேட்டுக்கு, டாகு அண்டு பேர்ட்ஸு, இது நாலுக்கும் இங்கே எல்லா பொருட்களும் இருக்கு இருக்குது. கேட்டோன்னா நமக்கு நிற நிறைய அங்கே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நம்ம இது எது வேணும்னு சொன்னால் அவங்களே செலக்ட் பண்ணியும் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஐடியாஸும் நல்லா தராங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அனிமல்ஸுக்காக ஃபுட்டு வாங்குறதுக்கு போனது இதுதாங்க ஃபஸ்ட் டைம். இது வந்து லூஸில் இருக்க ஃபுட்டுங்க. அது இதை வந்து ஸ்கூப்பால் அள்ளி கவரில் போட்டு நம்ம வெயிட் போட்டு எடுத்துக்கலாங்க.
இது வந்து கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வந்து கூடைக்குள்ளே வச்சு கையில் தூக்கிட்டு போகலாங்க.
பூனைக்கே ஒரு உலகம் இருக்குடா இதுல.
இது எல்லாமே பெட்டு. அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. கொஞ்சம் திங்ஸாக வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் இல்லையா, ஃபுட்டெல்லாம் கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். அது எந்த டேஸ்ட் அதுக்கு பிடிக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை ஃபுட், வெட் ஃபுட், அப்புறம் விளையாடுறதுக்கு பாலு, அப்புறம் இந்த ஸ்டிக்கு ஒன்று, கொஞ்சம் திங்ஸை வாங்கிட்டுருக்கோங்க. இதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோன்னா ஃபைவ் பர்சன்ட் ரிடக்ஷன், அதையும் யூஸ் பண்ணிவிட்டு பில்லை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. பால் ஒன்று வாங்கியிருக்கோம் பாருங்கள். அப்புறம் அந்த கயிறு வந்து அது கழுத்தில் உடம்புல ஒரு பெல்ட் மாதிரி போட்டு அதை வெளியில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. இது விளையாடுறதுக்காகங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.